என் தேவன் இந்த சூரியனை, சந்திரனை, நட்சத்திரங்களை எல்லாம் படைத்தார். கோடி கோடி சூரியனுடைய பிரகாசத்தை காட்டிலும் பிரகாசிக்கிற தேவன்தான் என் தேவன். ஆமென். வேதம் சொல்லுகிறது, அவர் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவர், மனிதரில் காணக்கூடாதவரும் கண்டிராதவருமாய் இருக்கிற பயங்கரமான தேவன்தான். ஆமென். நீ ஆராதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தர், அவரை நீ பார்க்க கூடாததா இருக்கிறது. ஆமென். அவ்வளவு ஒரு பிரகாசமுள்ள தேவன். ஆமென். அந்த பிரகாசத்தை உன் மேல வைக்கும்படி. ஹல்லேலூயா. அந்த நாளிலும் அந்த மகிமையின் தேவன் உன்னுடைய ஆமென் குறைவுகளை நிறைவாய் மாற்றும்படி, அந்த மகிமையின் ஐஸ்வர்யத்தை இந்த நாளிலும் உனக்கு கொடுத்து உன்னை அலங்கரிக்கும்படி என் தேவன் இந்த நாளிலும் உன்னை சந்திக்கும்படியாய் வந்திருக்கிறார். கரங்களை தட்டி உற்சாகமாய் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? உனக்கு என்ன குறைவுகள் இருந்தாலும், உனக்கு என்ன பலவீனம் இருந்தாலும், எந்த சோர்வுகள் இருந்தாலும், எல்லாவற்றிலும் அந்த மகிமையின் ஐஸ்வர்யம் இந்த நாளில் நிறைவாய் உன்னை சந்திக்கும்படி என் தேவன் உண்மையில் கிருபையுள்ளவராய் இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு மகிமைனா என்ன? ஆமே, எனக்கு இருக்கிற பேங்க் பேலன்ஸ், எனக்கு இருக்கிற சொத்து, எனக்கு இருக்கிற அதிகாரம், எனக்கு இருக்கிற அறிவு, எனக்கு இருக்கிற அழகு, இன்னைக்கு அதை குறித்து தான் தன்னுடைய மகிமையா எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. ஆனால் அதல்ல மகிமை. ஹல்லேலூயா. நாமெல்லாம் பிரகாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜாதி. ஆமேன். அந்த வெளிச்சத்திலே அநேகர் பிரகாசிக்கும்படி மோசே தேவனுடைய சமூகத்தில் அவன் காத்திருந்து நாற்பது நாள் அவன் வரும்பொழுது அவனுடைய முகத்தை பார்க்கக்கூடாததா இருந்ததாம். அவ்வளவு பிரகாசமாக இருந்தானாம். அல்லேலூயா. அப்படிப்பட்ட பிரகாசத்தை உன்னை பார்க்கிற முகங்கள் உன்னை கண்டு பிரகாசிக்கும்படியா, அதுதான் மகிமையின் வெளிச்சம். அந்த மகிமை தன்னுடைய மகிமை ஆமேன் தேவனிடத்திலிருந்து பெற்று அது தன்னுடைய சாயலாய் ஆம் உருவாக்கப்பட்ட தன்னுடைய பிள்ளைகளுக்கு தன் மகிமையின் ஐஸ்வர்யத்தினாலே நிரப்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறபடியினால் ஆமேன். இந்த மகிமையின் ஐஸ்வர்யத்தை யாரெல்லாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று வாஞ்சிக்கிறீர்களோ அவரை நித்தமும் தேடுவீர்கள். ஹல்லேலூயா. ஆம், அந்த மகிமையின் பிரசன்னம், அந்த வெளிச்சம் யார் மேலெல்லாம் பிரகாசிக்குதோ அவர்கள் வாழ்க்கையில தோல்வி என்பது இல்லை. ஹல்லேலூயா. வெட்கம் என்பது இல்லை. ஆமேன். அங்கே கண்ணீர் என்பது இல்லை, கவலை என்பது இல்லை, அங்கே துக்கம் என்பது இல்லை, துயரம் என்பது இல்லை. அங்கே ஒரு போராட்டத்துக்கும் எங்கள் இடம் இல்லை. Praise the Lord. வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருளுக்கு என்ன வேலை? ஹல்லேலூயா. ஆமாம், இருள் தானாய் ஓடி ஒளிந்து போகும். அந்த வெளிச்சம் நிறைவாய் வரும்பொழுது இருளை நீ தேடியும் காணாதிருக்கிறது போல உண்மையில் மகிமை ஆமீன் உதிக்குமானால் உன்னை சுற்றி இருக்கிற அந்த இருள்கள் எல்லாம் நிச்சயமாய் அவைகள் ஓடி ஒளிந்து போய்விடும். ஆமேன். ஹல்லேலூயா.